வணக்கம் சகோ, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, H D F C பேங்க்கில் இன்ஸ்டா அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி இருந்தீங்கன்னா அந்த இன்ஸ்டா அக்கௌண்ட்டில் உங்களோட நெட் பேங்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ட்ரான்ஸ்ஃபர் அந்த ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கும். அது எப்படி ரிஜிஸ்டர் பண்ணதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம், டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். இதுதான் நம்மளோட வீடியோ. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா கூட பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல்லையை எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இனிமேல் நம்மளோட சேனலில் ஒவ்வொரு வீடியோவாக நான் போட நான் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப கேப் வந்துருச்சு, அதாவது தொடர்ந்து என்னால் வீடியோ எதுவும் போட முடியல. இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ வாங்க இனி வீடியோக்குள்ள நம்ம போகலாம். ஓகே சகோ, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட H D F C net banking வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து அக்கௌண்ட்ஸ்னு இருக்கும். செகண்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த விதமான ட்ரான்ஸ் ட்ரான்ஸ்ஃபரும் நீங்கள் வந்து பண்ணாத மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து காட்டும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரிஜிஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் லேட்டர், ரிஜிஸ்டர் now அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் now அது வந்து கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இதில் கீழே வந்து சில டேர்ம்ஸ்லாம் கேட்கும். அந்த டேர்ம்ஸ் எல்லாத்தையும் படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அதில் ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்கும். அதில் I accept இருக்குது பார்த்தீங்களா, அதாவது I accept terms and condition, அதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு இதில் கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களோட டெபிட் கார்டு நம்பர் கேட்கும். அந்த டெபிட் கார்டு நம்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களோட பின் நம்பர் கேட்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக வாங்கின உங்களோட H D F C கார்டிலோட பின்னு வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிரான்ச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் H D F C பேங்க்கு, அதாவது sorry H D F C net A T M ஏதாவது இருந்ததுன்னா அதில் போய்ட்டு உங்களோட பின் நம்பர் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இது வந்து நீங்கள் பண்ண முடியும். ஓகேங்களா? நீங்கள் பண்ணாமல் வந்து பண்ண பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு முக்கியமாக தேவை வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் பின் நம்பர் வந்து கேட்கும். அந்த ஏடிஎம் பின் நம்பர் கொடுத்தா தான் நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு உங்களால் போக போக முடியும். இப்போது நான் என்னோட ஏடிஎம் பின் நம்பர் வந்து நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இதில் உங்களோட கார்டோட எக்ஸ்பைரி டேட் கேட்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதாவது ஃபஸ்ட் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்து கேட்கும், அந்த மந்த்து கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இயர் கேட்கும், அந்த இயரை வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கார்டுலேயே இருக்கும், கரெக்டாக பார்த்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதில் கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அதாவது ரிஜிஸ்டர் now மறுபடியும் கொடுத்துக்கோங்க. உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் H D F சியில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். இதில் வந்து லாஸ்ட்டு இருக்கிற அந்த டிஜிட்டோட நம்பர் பார்த்துக்கோங்க. இதுதான் உங்கள் நம்பரான கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இதில் டிக் கொடுத்துட்டு இதில் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஓடிபி இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் இப்போ என்னோடய மொபைலை செக் பண்ணி பார்க்குறேன். ஓகே, ஓடிபி வந்துருச்சு. நான் இப்போ என்னோடய ஓடிபி வந்து இதில் என்ட்ரு பண்ணிக்கிறேன்.
கொடுத்துட்டு இதில் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்துட்டு மறுபடியும் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இமேஜஸ் கேட்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சில இதில் சில ஆப்ஷன்லாம் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். உங்களுக்கு எந்த ஆப்ஷன் உங்களுக்கு வேணுமோ அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது என்னென்னா, you can select an image from any of the seven categories of given below அப்படின்னு கேட்கும். உங்களுக்கு எந்த இமேஜ் உங்களுக்கு வேணுமோ அந்த இமேஜ் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா பிஸ் business அண்ட் டெக்னாலஜி கேட்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் ப்ரிவிலேஜ் கேட்கும். ஹோ ஹவுஸ் அண்ட் ஹோம்னு கேட்கும். உங்களுக்கு எந்த இது வேணுமோ அந்த இது வந்து கொடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஹவுஸ் அண்ட் ஹோம் மட்டும் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இதில் கண்டினியூ கொடுத்துக்கிறேன். இதில் ஹவுஸ் ரிலேட்டடாக, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, எந்த இது ரிலேட்டடாக நீங்கள் கொடுக்குறீங்களோ அது ரிலேட்டடாக ஒரு இமேஜ் வந்து இதில் எந்த இமேஜ் வந்து நீங்கள் செ செலக்ட் பண்ண சொல்லும். அந்த இமேஜ் வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. ஓகே, கொடுத்துட்டு மறுபடியும் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கரண்ட் ஆத்தென்டிகேஷன் இமேஜும் கேட்கும். அதில் வந்து கொடுத்துட்டு இது ஏதாவது உங்களோட பேர் வந்து நீங்கள் சாரி உங்களோட பேர் வந்து ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணி தந்தால் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஏதாவது நான் பேர் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் தமிழ்லேயே கொடுத்துக்கிறேன். நீங்கள் ஏதாவது கொடுத்தா கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? கொடுத்துட்டு இதில் ப்ரொசீட் டு ஸ்டெப் செகண்ட் கேட்கும். அதை வந்து கொடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில சீக்ரெட் கொஷின் வந்து கேட்கும். அந்த சீக்ரெட் கொஷின் வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற சில ஆப்ஷன் கேட்கும், சில கொஷின்லாம் இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான கொஷின் வேணுமோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விதமான டைப்பான ஒரு கொஷின் வந்து இதில் ஷோ ஆகும். இதில் வந்து உங்களுக்கு எந்த கொஷின் உங்களுக்கு வேணுமோ அந்த கொஷினை கொடுத்துட்டு அதுக்கான ஒரு ஆன்சரை வந்து நீங்கள் செட் பண்ணணும். ஓகேங்களா? அந்த ஆன்சரை செட் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் கொடுங்க. நான் இப்போ ஃபஸ்ட் ஸ்டெப் நான் இந்த ஸ்டெப்பை நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ இந்த அஞ்சு கொஷினும் நீங்கள் செட் பண்ணிவிட்டு அதுக்கான ஆன்சர் கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் டு ஸ்டெப் த்ரீ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன கொஷின் ஆன்சர் கொடுத்துருக்கீங்களோ அதெல்லாம் ஒரு வாட்டி கன்ஃபார்மானு கேட்கும். அதெல்லாம் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஓகேனா நீங்கள் இந்த டிக் பாக் டிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களோட சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ அதே போல் உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி சாரி ஒரு மெசேஜ் ஒன்று வந்துடும். அதாவது பார்த்தீங்கன்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே இது வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே இது வந்து எனேபிள் பண்ணுறாங்க. ஓகே, வித்தின் டுவெண்ட்டி ஃபோர்லாம் இல்லை, பாருங்கள் வித்தின் செகண்ட்குள்ளே அது முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் யாருக்கு வந்தாலும் அது வந்து ட்ரான்சாக்ஷன் பண்ணலாம். அதாவது ஃபண்ட் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் லேட்டர், ரிஜிஸ்டர் now அப்படி ரெண்டு ஆப்ஷன் தான் கேட்டுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ட்ரான்ஸ்ஃபர் வித்தின் the பேங்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஎம்பிஎஸ் நீங்கள் வந்து பண்ணலாம், நெஃப்ட் பண்ணலாம், ஆர்டிஜி ஆர்டிஜிஎஸ் பண்ணலாம். இதில் எந்த ஆப்ஷனும் இல்லை, எல்லா ஆப்ஷனுமே நீங்கள் வந்து இப்போ எனேபிள் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் யாருக்கு வேணால் அது வந்து நீங்கள் ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்.